பிக் பாஸ்ல இன்னைக்கு எபிசோட் நடக்கிற டாஸ்க்ல பல சர்ச்சையான விஷயங்கள் நடக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி மஹத் Aishwarya வோட நெஞ்சில் இடிச்சிட்டாரு. இது அவங்களுக்கு பயங்கரமாக வலிச்சிடுச்சு. ஆனால் டாஸ்க் இருந்ததால் அவங்க அதை சரியாக கண்டுக்கல. அந்த விஷயம் இப்போ பெரிய ப்ராப்ளமாக வெடிச்சிருக்குது. இதை பார்க்கும்போது அந்த இடத்துல டச் பண்ணுறது கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி தான் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. Aishwarya முன்னாடியே மஹத் கிட்ட உங்க கையை ப்ராப்பராக வைங்க அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் எல்லாரும் இப்போ Aishwarya வுக்கு சப்போர்ட் பண்ணி மகத்துக்கு ஆப்போசிட்டாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் மும்தாஜ் மஹத் அவங்களோட டீம்மேட் அப்படிங்கிறதால சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால தான் Balaji கோவமா நீங்களும் ஒரு பொண்ணு தானே அப்படின்னு கோவமா கேட்குறாரு. Balaji கொஞ்சம் நியாயமாக நடந்துக்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போலாம் ரொம்ப ஜென்யூனாக நடந்துக்கிறாரு. இதுக்காக ரித்விகாவும் கோவப்பட்டு கத்திருக்காங்க. என்னதான் Aishwarya வுக்கு ரித்விகாவை பிடிக்காதுன்னு சொன்னாலும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் நியாயமாக நடந்துக்கிறாங்க ரித்விகா. என்ன இருந்தாலும் மும்தாஜ் அவங்க டீம் அப்படிங்கிறதால மகத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. இதனால Balaji கோவத்தோட உச்சத்துக்கே போயிட்டாரு. மஹத் Aishwarya அடிச்ச மாதிரியே எந்த பொண்ணை அடிச்சாலும் தப்பு தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி Balaji சொல்லியிருக்காரு. ஆனால் மும்தாஜ் எதுக்காக கத்துறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. மஹத் மேலதான் தப்பு. கண்டிப்பா பிக் பாஸ் மகத்துக்கு இதுக்கான பனிஷ்மெண்ட்டை கொடுத்து தான் ஆகணும். அதே நேரம் மஹத் தன்னோட சேட்டையை ரித்விகாட்டையும் காமிச்சிருக்காரு. பொம்மையெல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் எல்லாரும் லிவிங் ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அவங்க வெளில வச்சிருக்க பணத்துக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. அந்த டைம் வேகமாக வெளில ஓடுறாரு மஹத். எதுக்காக ஓடுறாருன்னா ஆரஞ்சு டீமோட மொத்த பணத்தை எடுக்கலாம் அப்படின்னு ஓடுறாரு. ரித்விகா இதை பார்த்துட்டு I kill you மகத்னு துரத்துக்கிட்டே ஓடுறாங்க. மஹத் ஓடி போய் ஆரஞ்சு டீம் பணத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி ரித்விகா ப்ளூ டீமோட பணத்தை எடுக்க ட்ரை பண்றாங்க. இதை பார்த்த மஹத் ஆரஞ்சு டீமோட பணத்தை எடுத்துட்டு அங்கிருந்து வேகமாக ஓடி வந்து ரித்விகா வேகமாக கீழே தள்ளி விட்டுறாரு. இதனால ரித்விகாவுக்கும் அடிபட்டுருது. இதனால Balaji இன்னும் கோவமாயிடுறாரு. Aishwarya வா இருந்தாலும் சரி ரித்விகா இருந்தாலும் சரி மஹத் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி திருப்பியும் கத்துறாரு. அதுக்கு உடனே மும்தாஜ் என்ன சொல்றாங்கன்னா, உங்க கோவத்தை அவன் மூஞ்சி முன்னாடி காமிங்க, ஏன் என்கிட்ட காமிக்கிறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு Balaji அவனை தலையை சீவிடுவானா நான் அவன்கிட்டே கேட்கறேன் அப்படின்னு மகத்தை பார்த்து திட்டுறாரு. அந்த நேரத்தில் மஹத் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் பணத்தை எடுக்கக்கூடாதுன்னு அப்படி வேகமாக தள்ளி விட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ரித்விகா அதுக்காக நீ அடிப்பியா அப்படிங்கிற மாதிரி கோவமா கேட்கறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மஹத் ரொம்ப ஒஸ்டா தான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே நேரம் இந்த வாரம் மஹத் ஹெல்மெட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் Kamal சார் மகத்துக்கு ஒரு வார்னிங்கும் கொடுக்கலாம். ஆல்ரெடி மஹத் Kamal சார் கிட்ட யாஷிகா விஷயத்துல ஒரு கெட்ட பேர் வாங்கிட்டாரு. இப்போ ரித்விகா விஷயத்துல இதான் நடந்திருக்குது. கண்டிப்பா மகத்துக்கு பிக் பாஸ் ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting டிவியோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.